அஸ்கிதங்க நமஸ்கார், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to PRIYARAJANJT designer hub. இன்றைக்கி நாம் ஒரு சிம்பிளான பேட்ச் ஒர்க் தான் பார்க்க போகிறோங்க. ரொம்ப சிம்பிள், மேக்ஸிமம் 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸில் செஞ்சிடலாம். நான் தைச்ச இந்த ப்ளவுஸோட ஷோல்டர் வந்து 4 இன்ச்சஸ் இருக்குது. நான் அதனால் அகலம் வந்து 4.5 இன்ச் எடுத்திருக்கேன். ஹைட் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 7.5 இன்ச்சு. ஏன்னா அவங்களுக்கு வந்து மேலே ஷோல்டரோட ஸ்டிச்சு சேர்த்தே அவங்களோட டோட்டல் லென்த்து, அவங்க ஆம்களோட லென்த்து 7 இன்ச்சு தான். ஸோ நான் கீழே ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். இப்போ அளக்குறேன் பாருங்கள். ஸோ நீங்களும் இந்த மாதிரி அளந்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய பேட்ச் ஒர்க் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபோட்டோவில் பார்த்த மாதிரி அது ஆம்கோல் சைடு வளைஞ்சு வரப்போகுது. ஸோ நான் அதே மாதிரி தான் வளைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஆம்கோல் சைடு நம்ம வளைஞ்சு வரதுனால நமக்கு அந்த அகலம் வந்து தேவைப்படும். எவ்வளோ நம்ம வளைச்சிருக்கோன்றது தேவைப்படுறதுனால நான் அதே மாதிரி நம்ம ஆல்ரெடி ஃபினிஷ் பண்ண ஷோல்டர் பகுதி அதை எடுத்து வச்சுக்கிட்டு கரெக்டாக வந்து அளந்துக்கிட்டேன். அதில் இருக்கிற பிசிரோட அளவு வரைக்கும் சேர்த்து நான் அளக்குறேங்க. ஏன்னா நமக்கு வந்து ஷோல்டர் பக்கம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துடக்கூடாது. பட் நம்ம ஆம்கோல் சைடு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்ல. நான் ஃபஸ்ட்டு டிசைன் வந்து ஒரு யானையோட தந்தம் மாதிரி வரும். அதனால் நான் அந்த பக்கம் கர்வ் வரைஞ்சிக்கிட்டு அந்த கர்வில் இருந்து இந்த லாஸ்ட்டு நம்ம ஷோல்டரோட ஸ்டார்டிங்கில் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிட்டேன். நான் வரைகிற மாதிரி வரைஞ்சிக்கோங்க, அது அந்த மாதிரி கர்விங்கில் கரெக்டாக வந்துடும். இன்னொரு வாட்டி ஹைட்டை வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஓகே, கரெக்டாக வந்தது. ஏன்னா அந்த எட்ஜ் வந்து ஆம்கோல்குள்ளே போயிட்டு க்ளோஸ் ஆகிடும். ஸோ இதை நான் வந்து ஃபஸ்ட்டு லைனிங்கில் ட்ரா பண்ணிவிட்டு அதை எடுத்துக்கிட்டு அதை எடுத்து நம்ம ஒரு கேன்வாஸ் பேப்பரில் ஆல்ரெடி நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். கேன்வாஸ் பேப்பரை நீங்கள் எல்லா டிசைனுக்கும் யூஸ் பண்ணலாம், பர்ஃபெக்ஷன் சூப்பராக வரும் அப்படின்னு. ஸோ அதில் நம்ம எக்ஸ்ட்ராலாம் விட போகிறதில்ல, ஏன்னா நம்ம ஆல்ரெடி எக்ஸ்ட்ரா விட்டு தான் கட் பண்ணதுனால அதை எடுத்துக்கிட்டேன். அந்த ப்ளவுஸோட சின்னதாக ஒரு பார்டர் பகுதி இருந்துச்சு. அந்த பார்டரை வந்து கட் பண்ணிவிட்டு சென்டரில் சேர்த்து அது மேலே இந்த கேன்வாஸையும் நான் வச்சு ப்ளேஸ் பண்ணிக்கிட்டேன். நான் இந்த சைடு வந்து ஏன் ஸ்டிச் போட்டு ஃபினிஷ் பண்ணுறேன் அப்படின்னா அந்த சைடு தான் நமக்கு வந்து கழுத்து பக்கம் போகும். ஏன்னா அதுதான் விசிபிள் ஆகும். ஸோ நீங்கள் அந்த சைடு மட்டும் ஃபினிஷ் பண்ணிக்கிட்டால் போதும். வழக்கம் போல் எல்லாத்தையும் ஸ்டிச் ஒரு ஸ்டிச் பண்ணிக்கிட்டு எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு அழகாக சின்ன சின்னதாக ஒரு எர்த் கட் கொடுத்துட்டு மறக்காமல் நம்ம ஹைலைட்டான மடித்து மடிப்பு தையல் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, பேட்ச் ஒர்க் ரெடி ஆகிடுச்சு. இந்த பேட்ச் ஒர்க்கை நான் சொல்ல சொல்ல நீங்கள் ரெடி பண்ணுற மாதிரி இருந்தால் நான் இது மேக்ஸிமம் 5 மினிட்ஸில் ஒரு பேட்ச் ஒர்க்கை நான் ரெடி பண்ணிட்டேன். மொத்தம் இந்த மாதிரி நம்ம 3 வந்து ரெடி பண்ணோம். பேக் சைடு 2 பக்கமும், ஷோல்டரில் வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடு மட்டும் வச்சேன். அதாவது ஃப்ரண்ட் சைடு வந்து ஷோல்டர் ரைட் சைடு மட்டும் வச்சேன். ஏன்னா நம்ம லெஃப்ட் சைடில் வந்து நம்ம சாரீ கட்டும்போது அது க்ளோஸ் ஆகிடுறதுனால தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. பேட்ச் ஒர்க்கு முடிஞ்சுது. இப்போ இதை நம்ம அப்படியே கொண்டு போய் நம்மளோட ப்ளவுஸில் ப்ளேஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி சிம்பிளான பேட்ச் ஒர்க் உங்களுக்கும் ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா என் நம்பர் வந்து லோகோவில் இருக்கும். மறக்காமல் டிஎம் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you. And இப்போ நம்ம இதை வந்து ப்ளேஸ் பண்ணி பார்க்கலாமா? இதை நம்ம ஃபஸ்ட்டு ப்ளேஸ் பண்ணும்போது ஷோல்டர் சைடு உங்களுக்கு கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா ஆகிடக்கூடாதுங்க. ஆம்கோல் சைடு எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டருக்கு வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நாம் எங்கே ஷோல்டர் அங்கே ஃபினிஷ் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல இருந்து கரெக்டாக வச்சு ஒரு ஸ்டிச் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது வந்து ஸ்டேபிளாக நின்றுடும் உங்களுக்கு ஆடாமல் அசையாமல். அதுக்கடுத்து நீங்கள் அதை முடிச்சதுக்கப்புறம் நம்ம கழுத்து பகுதியில் இல்லை, நம்ம விசிபிள் ஆக போகிற அந்த சைடு வந்து நம்ம ஆல்ரெடி மடிப்பு தையல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது மேலேயே கொஞ்சம் நிதானமாக இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. ஃபினிஷ் ஆகும்போது பாருங்கள், அந்த டிசைன் வந்து அந்த பேட்ச் ஒர்க் வந்து உங்கள் ஆம்கோல் ஸ்டிச் பண்ணுறீங்க இல்லையா, அதுக்கு உள்ளே போகிற அளவுக்கு நீங்கள் அளந்துக்கணும். அதனால தான் நான் ஃபுல் ஆம்கோல் லென்த்தையும் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு அதனுடைய அகலத்தை வந்து அது வரைக்கும் வச்சேன். இவங்க ஜஸ்ட்டு வந்து 36 இன்ச்சஸ் தான். பட் எங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, 2 இன்ச்சுக்கு மேலே எனக்கு எக்ஸ்ட்ரா துணி விட்டுடுங்க, அது வந்து எனக்கு வந்து எக்ஸஸாக ஸ்டிச்சஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால நமக்கு அவ்வளோ பெருசாக அந்த அளவுக்கு கேப் இருக்குது. இது வந்து பேக் சைடுங்க. இப்போ உங்களுக்கு காட்டுறது ரெண்டுமே பேக் சைடு நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஃப்ரண்ட் சைடும் நான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன், அதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். சிம்பிளாக இந்த 3 பேட்ச் ஒர்க்கையும் ரெடி பண்ணி ஷோல்டரில் வச்சு ஜாயின் பண்ணுறதுக்கு எனக்கு ஹாஃப் அன் ஹவர் அதுக்குள்ளே தாங்க ஆச்சு. இந்த மாதிரி சிம்பிளான டிசைன்ஸ் வந்து அப்கமிங் டேஸில் வரப்போகுது. மறக்காமல் சேனலை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.